இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம் அனைவரின் செல்வாக்கு. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, அந்த அறையிலே ஒரு நான்கு நண்பர்கள் தங்கி வந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே இடத்திலே பணிபுரிபவர்கள், ஒரே சம்பளத்தை பெறுகிறவர்கள். ஆனால் இந்த சம்பளத்தை பெற்றவுடன் அவர்கள் அந்த சம்பளத்தை செலவிடுவதில் சற்று வித்தியாசமாக மகிழ்ச்சி கொண்டு வாழ்ந்து வந்தவர்கள். முதலானவர் தன்னுடைய பெற்றிருக்கின்ற சம்பளத்தை வைத்து அதிகமாக பொருட்களை சேகரிப்பவராக இருந்தார். எதை பார்த்தாலும் வாங்கிடுவார் அவர். அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த பொருளை வாங்குறதுக்காகவே சம்பாதிப்பார். அந்த அளவுக்கு பொருட்களை வாங்கி சேகரிப்பதில் மிகவும் ஆசைக்குடையவராக இருந்தார், மகிழ்ச்சி கொள்பவராக இருந்தார். இரண்டாவது நபர் அந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி அதிலே அவருடைய மகிழ்வை தேடி வந்தார். மூன்றாவது நபர் செலவே பண்ண மாட்டார், பத்திரமா எடுத்து பேங்க்கில் போட்டு வச்சுப்பார். அந்த மூன்று நபர்களை விட இந்த நான்காவது நபர் சற்றே வித்தியாசமாக இருந்தார். இந்த மூன்று நபருக்கும் அந்த நான்காவது நபர் என்ன செய்கிறாருன்னே தெரியல. ஒரு நாளைக்கு இந்த மூன்று பேரும் அவர் கையும் களமாக பிடிச்சு, நாங்கள்லாம் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறோம், நீ என்ன தான் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் சொன்னார், நான் உங்களுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் இந்த பணத்தை பகிர்ந்து அனுப்புகிறேன். நீங்கள் செய்யாவிட்டிலும் நீங்கள் செய்யாவிடிலும் உங்கள் சார்பாக நான் என்னுடைய கடமையை செய்கிறேன் என்றார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய நாளிலே இன்றைய வாசங்கள் நம்மை பெற்றதை பகிர்ந்து வாழ அழைப்பு விடுக்கின்றது. நாம் எதை பெற்றுள்ளோம் என்று சிந்தித்து பார்க்கும்பொழுது இன்றைய வாசங்கள் நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகின்றது. நாம் முதலாவதாக இறை செய்தியை பெற்றிருக்கிறோம். அதனால்தான் இயேசு சீடர்களிடத்திலே போகும்பொழுது நற்செய்தி அறிவிக்க அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இரண்டாவதாக இறை ஆற்றலை பெற்றிருக்கிறோம். கடவுளுடைய ஆற்றல் இருந்ததால் தான் யோசேப்பினால் அந்த கனவு காண முடிந்தது. அதுபோலவே நடந்தது. அவர் அந்த எகிப்திற்கு வந்த பஞ்சத்திலிருந்து மக்களை மீட்கும் ஒரு இறை கருவியாக செயல்பட நிகழ்ந்தது. மூன்றாவதாக இறை அமைதியை பெற்றிருக்க வேண்டும். அதனால்தான் இன்று நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், இயேசு நீங்கள் செல்கின்ற வீட்டுக்கு அமைதி உரித்தாகுக என்று கூறி வாழ்த்து கூற அழைப்பு விடுக்கின்றார். இந்த மூன்றும் இருக்கின்ற இடத்துல இறை மகிழ்வு, அதாவது ஹெவன்லி பிளிஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான் நம்முடைய திரு அவையின் படிப்பினை. கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் பணப்பையோ வேறு பையோ எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. எல்லா இடத்துக்கும் நம்ம கொண்டு போகிறது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், நம்ம பாக்கெட்டில் இருக்கிற விஷயம் ஃபோன்.
நம்முடைய அலைபேசியில் நாம் பல ஆப்புகளை, அதாவது செயலிகளை வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு ஆப் எல்லாருக்கும் தரேன், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த செயலியை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த இறை மகிழ்வை நாம் பெற்றுக்கொண்டு பிறரிடத்தில் பகிர்ந்து வாழ்கின்ற மக்களாக நம்மளால் இருக்க முடியும். இந்த ஆப்புக்கு ஏ ஃபார் அக்செப்டன்ஸ்னு அர்த்தம், அதாவது ஏற்புத்தன்மை. நமக்கு நிகழ்கின்ற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இது கடவுளின் திருவுள்ளம் என்ற எண்ணத்தோடு ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டாவதாக பி ஃபார் பெர்சிஸ்டன்ஸ், நிலைத்திருக்கின்ற தன்மை. ஒரு மனதிலே ஒரே மனதோடு இருந்து கடவுளோடு செயல்பட்டு வாழ்வது. மூன்றாவதாக பி ஃபார் பிரேயர். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெப வாழ்வின் மையமாக இருந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். எனவே இந்த மூன்று எழுத்துக்களையும் சேர்த்து பார்க்கும்பொழுது ஏற்படுகின்ற இந்த இறை மகிழ்வு, ஹெவன்லி பிளிஸ் அப்படின்ற ஆப்பை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கும். இதை தான் இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தியும் அழகாக எடுத்து கூறுகிறது. யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகமும் பதிலுரை பாடலும் இதை தான் எடுத்து கூறுகின்றது. முதலாவதாக, நாடு கடத்தப்பட்ட அவர் பல துன்பங்களை அனுபவித்தாலும் இது இறைவனின் சித்தம் என்பதை ஏற்றுக்கொண்டார். இரண்டாவதாக, நேர்மையிலும் உண்மையிலும் தன்னுடைய சகோதரர்கள் மேலும் குடும்பத்தின் மேலும் வைத்த அன்பில் அவர் எப்பொழுதும் என்ன சூழ்நிலை வந்தாலும் நிலைத்திருந்தார். மூன்றாவதாக, அவர் ஜெப வாழ்வில் இறைவனோடு இருந்தார். நற்செய்தியிலும் நாம் பார்க்கிறோம், சீடர்களிடத்தில் இயேசு இதை தான் கூறுகிறார். நீங்கள் போகுமிடமெல்லாம் நற்செய்தியை அறிவிக்கும் முன்னதாக உங்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்கள் பெறுகிறதை உண்ணுங்கள் என்று இயேசு அழைப்பு விடுக்கிறார். நாம் ஏற்றுக்கொள்ளும் மக்களாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு கிடைத்ததை வைத்து மனநிறைவு அடைகின்ற மக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த போகும் வீட்டிலேயே தங்குங்கள் என்று இயேசு கூறுகிறார். இது சீடர்களுக்கு இயேசு விடுத்த அழைப்பு என்னவென்றால் நிலைத்திருக்கின்ற தன்மை, ஒரு இடத்தில் இருக்கின்றது. மூன்றாவதாக இயேசு கூறுகிறார், அந்த இயேசுவோடு இணைந்திருக்கிற சீடர்களாக அவர்கள் இருக்கும் பொழுதுதான் நிச்சயமாக கனி தரக்கூடியவர்களாக இருக்க முடியும் என்பதை நாம் வாசிக்க கேட்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் நாமும் இதே போல ஏற்புத்தன்மையின் ஏற்புத்தன்மையையும் நிலைப்புத்தன்மையையும் ஜெப வாழ்வையும் பெற்றிருப்பதற்கு பெரும் மாதிரியாக இருப்பவர் நம்முடைய தாய் அன்னை மரியா. இவர் ஏற்புத்தக ஏற்புத்தன்மையின் சிகரம், நிலைப்புத்தன்மையின் உச்சம், ஜெப வாழ்வின் முன்மாதிரி. அன்னை மரியாளுடைய வார்த்தையின் வாழ்க்கையை நாம் பார்க்கும்பொழுது இது மிகவும் தெள்ள தெளிவாக நமக்கு வெளிப்படுகின்றது. எனவே நம்முடைய வாழ்வில் நாமும் இறை செய்தியை ஏற்று வாழ்ந்தால், நிலைப்புத்தன்மையில் நிலைத்து வாழ்ந்தால், பிறருடைய தேவைகளுக்காக ஜெபித்து வாழ்ந்தால் இந்த இறை மகிழ்வு என்கின்ற அந்த செயலியை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த முடியும். இந்த இறை மகிழ்வை நாம் பெற்றுக்கொண்டால்தான் பிறரிடத்திலே பகிர்ந்தளிக்க முடியும். காரணம், பொதுவாக தமிழிலே சொல்வார்கள், சட்டியில் என்ன இருக்கிறதோ அதுதான் அகப்பையிலும் வரும் என்று. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறை மகிழ்வை பெற்று வாழவும், இந்த இறை மகிழ்வை பிறரோடு பகிர்ந்து வாழவும் தொடர்ந்து இத்திருப்பலி ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லது புரிவாராக. ஆமேன்.